இப்பப் ஆதி ஹீரோவாக நடித்து இசையமைத்திருக்கும் படம் பி டி சார் கார்த்திக் வேணுகோபாலன் இப்படத்தை இயக்கியிருக்கிறார் ஐசரி கணேஷ் இப்படத்தை தயாரித்திருக்கிறார் இப்படத்தின் வெற்றி விழாவில் பேசிய இபாப் ஆதியை படக்குழுவினர் பாராட்டியதுடன் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து பேசினார் ஆதி அப்போது ஒரு முக்கிய சம்பவம் குறிப்பிட்டார் திருப்பூர் தியேட்டரில் இரண்டு பாட்டிகள் தன் கையை பிடித்துக்கொண்டு கொண்டு மறுத்து மறுத்துவிட்டார்கள் என்று கூறினார் இபாப் ஆதியின் கையை இரண்டு பாட்டிகள் பிடித்துக் கொண்டு விட மறுத்தது ஏன் என்பது குறித்து அவரே கூறினார் இது பற்றி ஆதி பேசியதை இப்போது காணலாம் அனைவருக்கும் வணக்கம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படத்தை பத்தியும் ஒவ்வொரு இடத்துலையும் ஆயிரம் முறை நாங்கள் திரும்ப திரும்ப நம்பிக்கையோட பேசியிருக்கோம் ஆனா இந்த இடத்துல முதல்ல நான் என்னுடைய பேச்சு ஆரம்பிக்கும் பொழுது இருந்து ஆரம்பிக்க விரும்புகிறேன் யாருக்கு நன்றி அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து அதாவது ஒவ்வொரு பத்திரிகை நண்பருக்கும் மீடியாவில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப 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 நன்றி ஏன்னா இது ரியாலிட்டியா பார்த்துட்டு இருக்கிற எங்களுக்கு தெரியும் இந்த படத்தை நீங்க எப்படி கொண்டு போய் இதை சேர்த்துனீங்க அப்படிங்கிறதும் அதனாலதான் இந்த படம் இன்னைக்கும் தொடர்ந்து நேற்று கூட சில தேட்டரில் ஹவுஸ்ஃபுல் இந்த வீக்கெண்ட் வந்து இப்போ ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு தொடர்ந்து அடுத்த வீக்கெண்டும் நம்பிக்கையோடு இருக்காங்க தேட்டர்க்கல பேசுறப்ப நம்பிக்கையோடு இருக்காங்க இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அந்த முதல்ல ஒரு புஷ் பண்றதுக்கு நாங்கள் பண்ணுற ப்ரொமோஷன் அது காரணமா இருக்கலாம் ஆனால் அதை தாண்டி இந்த படம் வந்து ஒவ்வொருத்தரும் தேட்டருக்கு வந்து பார்க்கணும்னு நினைக்கிறதுக்கு நீங்கள் இந்த படத்தை பற்றி எழுதினதும் இந்த படத்தை பற்றி விவாதித்ததும் நீங்கள் கொண்டு போய் சேர்த்ததும் தான் அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் ஸோ அதனால் இந்த நன்றியாக இந்த படம் இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சது தாண்டி இந்த படம் போய் கொண்டு போய் சேர்ந்ததுக்கும் அந்த எல்லா நன்றியும் உங்களுக்கு நான் தெரிவிச்சுனா இந்த என்னோட பேச்சை நான் தொடங்க விரும்புகிறேன் இந்த இந்த நன்றிகளை தாண்டி எனக்கும் இந்த படத்தை பற்றி நிறைய எல்லா விமர்சனங்களையும் படித்தேன் எல்லா விமர்சனங்களையும் பார்த்தேன் உங்கள் கருத்துக்கள் எல்லாமே இந்த பா உங்கள் பாராட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நிறைய கருத்துக்கள் அதில் இருந்துச்சு அதை எல்லாமே கேட்டேன் தொடர்ந்து உங்கள் கருத்துக்களை எடுத்துக்கொண்டு மேன்மேலும் என்னை மெருகேற்றி இன்னும் நல்ல படங்களில் நடித்து இன்னும் நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து இன்னும் நல்ல நடிக்க முயற்சி பண்ணி தொடர்ந்து என்னுடைய நல்ல கலைப்படைப்புகளை கொடுக்க நான் முயற்சி செஞ்சுட்டே இருப்பேன் இப்போ என்னுடைய இந்த படத்தை பற்றி என்னை இந்த நன்றி இதுக்கு முன்னாடி நிறைய இதில் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக பேசினேன் நான் இப்போ வந்து நன்றியை தெரிவிக்க வேண்டிய இடத்துல இருக்கேன் ஆல்ரெடி நான் ஃபர்ஸ்ட் இந்த படத்தை சொன்னப்போவே என்னுடைய ப்ரொடியூசர் பற்றி ஒவ்வொரு முறையும் நான் சொல்கிறப்ப இந்த படம் அவர் தயாரித்தது ரொம்ப முக்கியமான ஒரு டெசிஷன் இந்த படத்துக்கும் சரி ஏன்னா அவர் கொடுக்குற அந்த இந்த படத்துக்கு அவர் கொடுக்குற ஒரு முத்திரைங்கிறது வந்து ஒரு கல்வியாளராக இருந்து கொண்டு இளவரசனை சொன்ன மாதிரி இந்த அந்த இந்த படத்தை அவர் எடுத்தது அப்படிங்கிறது வந்து இதை நான் ஆல்ரெடி ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்டில் எல்லா இடத்துலையும் சொன்னேன் இப்போ அது தெளிவாக வந்து எல்லாமே அது படம் பார்த்தனால உங்களுக்கும் அது புரிஞ்சிருக்கும் இப்போ அதுக்கு வந்து அப்போ இருந்தே நான் சல்யூட் இருக்கேன் மீண்டும் ஒரு முறை சல்யூட் மீண்டும் ஒரு முறை நன்றி இந்த படம் இவ்வளோ பெருசாக எல்லா இடத்துலையும் போய் சேர்ந்ததுக்கு ஒரு முக்கிய காரணம் இன்னொன்று அவரை பற்றி நான் ஒரு விஷயம் இந்த இடத்துல நான் சொல்லணும் இந்த படம் வந்து லாபகரகமான படங்கிறதோ நான் ஒரு மூணு நாள் முன்னாடி சந்தித்தோம் எல்லோரும் இப்போ லாபகரமான படம் அப்படிங்கிறதுல அவர் சந்தோஷமாக அவர் பகிர்ந்துக்கிட்டாரு சந்தோஷம் அப்போ நான் ஒரு விஷயம் அவர்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன் இது மாதிரி இந்த கார்த்தி ஒரு மீம் எல்லாம் காமிச்சேன் அவர் டெய்லியும் எனக்கு அனுப்பிச்சுட்டே இருப்பார் ஆயிரக்கணக்கான மெசேஜ் அனுப்புவார் டெய்லியும் அதுல வந்து ஒரு மில்லுல அந்த ரெண்டு ஷோ போட்டாங்க இல்லையா ஒரு மில்லுல அவங்க ஒர்க்கர்ஸ் லேடி ஃபுல்லாக விமன் இருக்கிற இது போல விமன் ஒர்க் பண்ணுற மில்லுல கார்த்தி ஸோ அவங்க இந்த லேடி ஷோ வந்து ரெண்டு ஷோ வந்து அவங்க ஒர்க்கர்ஸுக்கெல்லாம் போட்டாங்கிறது அது ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்துச்சுன்னு சொல்லி கார்த்திக் எடுத்து காமிச்சாரு அதை நான் ப்ரொடியூசர் கிட்ட ஷேர் பண்ணேன் நான் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவர் அந்த இது லாபகரமான படம்ங்கிறதுக்கு எவ்வளோ ரியாக்ஷன் காமிச்சாரோ அதை விட ஒரு பத்து மடங்கு இதில் ஹாப்பி ஆனார் ஸோ அந்த படம் வந்து சொசைட்டியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குங்கிறப்ப அவருக்கு அவருக்கு கிடைக்கிற அந்த ஹை வந்து எனக்கு உண்மையிலே அப்படி அப்படியாப்பா அப்படின்னு அவர் அவ்வளோ எக்ஸைட் ஆனது வந்து எனக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஒரு நல்ல படைப்பை கொடுத்து அந்த படைப்பு மக்களை போய் சேரும் பொழுது அதில் கண்டிப்பாக பொருளாக ரொம்ப முக்கியம்தான் ஆனால் அதை தாண்டி அந்த படைப்பை எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறதுலேருந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கிற இப்போ ஒரு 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 நல்ல ஒரு அவர்கிட்ட அந்த பண்பை பார்த்து நானே வந்து ரொம்ப அதை அப்பவே அவர்கிட்ட ஆனால் என்னன்னா இதுக்கு பயங்கர எக்ஸைட் ஆகிறீங்கன்னா இதுக்குதானே நம்ம படம் எடுக்கிறோம் அப்படின்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் அவர் சொன்னப்போ எனக்கு அவ்வளோ த்ரில்டாக இருந்துச்சு ப்ரொடியூசர் என்பதை தாண்டி அவர் வந்து கொஞ்ச நாளாக நான் அவர் கூட ரொம்ப ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கார் அவர் அன்னைக்கு நான் அவர் கூட எல்லாரும் வரதுக்கு முன்னாடியே ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே போயிட்டு அவர் ரூமில் பார்ப்பேன் இங்கே உட்காருன்னாரு அப்புறம் சொன்னேன் ஆனால் பயங்கர மாசாக இருக்கணும் அவங்கள பார்க்க அப்படின்னு ஒரு நாலு பேர் வராங்க இது பண்ணுறாங்க கையெழுத்து போடுறாரு இதில் வந்து இன்னொரு ஒரு விஷயம் நடந்துச்சு எனக்கு ஒரு தெரிந்த ஒருத்தர் வந்து ஒரு இப்போ இந்த மாதிரி அவங்க கல்லூரியில் சேரணுங்கிறதுக்காக ஒரு இது கொடுத்துருந்தாங்க உனக்கு சாரை தெரிஞ்சால் நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஹெல்ப்பாக கொடுங்கன்னா நான் கொண்டு போய் அந்த எனக்கு வந்து ஆனால் என்னென்னா ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு அப்படின்னு கொடுக்குறப்ப அவர் கொடுத்தோன்னே என் கூட வேலை செஞ்சால் அது கண்டிப்பாக கேட்க தான் செய்வாங்க அப்படின்னு உடனே அங்கேயே எடுத்து பார்த்து உடனே ஒரு பிஏ கூப்பிட்டு இது எப்படி ப்ராசஸ் பண்ணுறது இது யார்கிட்ட சொல்லுங்கள் எனக்கு வந்து பயங்கர ஷாக்கிங்காக இருந்துச்சு ஒரு கையெழுத்து போறாரு அங்கே ஒரு கையெழுத்து போறாரு இப்படி போறாரு அந்த பேப்பர் வாங்குறாரு அப்புறம் திரும்ப ஃபாலோ பண்ணுறாரு அது என்னாச்சு அப்புறம் அவர் வந்து அந்த பிஏ வந்து சொல்றாரு ஆல்ரெடி இது வந்து வந்திருக்கு இந்த நம்ம ரிக்கொஸ்ட் வந்திருக்கு சார் இதை ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம் அது என்னன்னு பார்த்தா அவங்களுக்கு ஃபாலோ அப் பண்ணுங்க என்னன்னு அப்படின்னா அது எனக்கு வந்து ரொம்ப பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு அந்த இவர் பார்க்கறப்ப அருகிலிருந்து பார்க்கும் பொழுது ஒரு ஆண்டர்பிரனராகவும் சரி ஒரு கல்வியாளராகவும் சரி ஒரு தயாரிப்பாளராகவும் சரி ஒரு மனிதராகவும் சரி ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு பர்சனாலிட்டியாக இருக்கார் இப்போ உங்கள் கூட படம் பண்ணுறது மட்டும் அது வந்து ஒரு சின்ன விஷயம் உங்களை தொடர்ந்து உங்கள் சும்மா உங்க கூட ஒரு ஃப்ரீ டைம் கிடைச்சா கூட எனக்கு போதும் இருந்து கத்துக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்கீங்க நீங்கள் ஸோ அதுக்கு உங்களுக்கு ஒரு நன்றி தொடர்ந்து உங்களோட படம் செய்கிறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப இந்த பிடி சார் செய்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுகிறேன் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் தொடர்ந்து உங்க கூட வேலை செய்கிறதுக்கு ரொம்ப நான் ஆர்வமாகவும் இருக்கிறேன் இந்த படம் இவ்வளோ பெரிய ரீச் ஆனதுக்கு அவர் இந்த படத்தில் இருந்த இவ்வளோ ஆர்டிஸ்ட் கொண்டு வந்து சேர்த்த ப்ரொடியூசர் கொண்டு வந்து சேர்த்தாலும் அந்த ஆர்டிஸ்ட் இந்த கதையில நம்பி ஒரு சின்ன பையன் நடிக்கிறான் ஒரு ஒரு பெரிய சின்ன மிகப்பெரிய இந்திய சினிமா மிகப்பெரிய ஜாம்பவான் வந்து அந்த ஒரு சின்ன கோட்ரூம் ட்ராமா அந்த கோட்ரூம் டிராமால் அவர் இல்லைன்னா அது அந்த கோட்ரூம் எவ்வளவு என்கேஜிங்காக இருந்துருக்கும் டவுட் தான் அவர் அவருடைய பங்கு மிகப்பெரியது ஆனால் எல்லாமே வந்து படத்தோட ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இன்றைக்கி சக்ஸஸ் மீட் வரைக்கும் கூடவே பயணித்து எல்லாம் உற்சாகப்படுத்துறது அவருக்கு ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம் ஆனால் எங்களுக்கு இது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு ஊக்கம் இதை தொடர்ந்து எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காரு ஸோ ரொம்ப நன்றிங்கண்ணா நீங்கள் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் எல்லா இதுலேயும் நீங்கள் வந்து வந்து எங்களை வந்து ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி அண்டு இளவரசு பண்ண ரொம்ப இப்போ ஒரு இப்போ ஆக்டிங்கை நான் வந்து இந்த நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் கொஞ்சம் எனக்கு கண்ணை திறந்து இன்னும் ஆக்டிங் வந்து எப்படி அவர் கிட்டத்தட்ட வாழ ஆரம்பிச்சிருக்கார் ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி அவர் வந்து இளவரசு அண்ணனாவே இல்லை அவர் அந்த கேரக்டராக திடீர்னு மாறிடுறாரு ஒரு மூணு நிமிஷம் முன்னாடி அந்த ஜோனுக்குள்ளே போனோன்னு லிட்ரலாகவே பக்கத்தில் இருக்கப்ப தெரியுது இவ்வளோ டெடிகேட்டடாக அவ்வளோ சின்சியராக கிட்டத்தட்ட இந்த கேரக்டராக மாறிடுறாரு கொஞ்ச நேரத்துக்கு அவரோட அப்புறம் அதை அந்த கட்டு சொல்லி ஒரு ஒரு ஒன் மினிட் ஆகுது அவர் அதுலேருந்து வெளியே வர்றார் எனக்கு இது மிகப்பெரிய ஐ ஓப்பனர் ஏன்னா பொதுவாக வந்து நாம் நான் வந்து டைலாக்லாம் படித்து பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணுவேன் ஸ்டண்ட்டு நான் முன்னால் ப்ராக்டிஸ் பண்ணுவேன் எல்லாம் பண்ணுவேன் ஆனால் அந்த செட்டில் அந்த நேரத்தில் அந்த மொமெண்ட்டில் அந்த கேரக்டராக இருக்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டுங்கிறது வந்து அதை நான் ஸ்க்ரீனில் பார்த்தப்ப அவர் அங்கே நடிக்கிறப்போ ஒன்று தெரிஞ்சுது அங்கேயே அவர்கிட்ட சொன்னேன் ஆனால் பயங்கரமாக இருக்கு நீங்கள் நடிக்கிறதுன்னு சொன்னேன் ஆனால் அதை ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப அது எப்படி ஒரு அந்த கேரக்டருக்குள்ளேயே இருந்தால் அது எப்படி எங்கேயுமே மிஸ் ஆகாமல் அது ஒரு முழுமையாக இருக்குங்கிறது வந்து எனக்கு ஒரு பெரிய லேர்னிங் விமர்சனங்கள்லாம் படிக்கிறப்ப இந்த சீனில் இப்படி ஸ்கோர் பண்ணியிருக்கணும் இந்த சீனில் நிறைய பேர் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க எனக்கு வந்து அவர் ஒவ்வொரு தடவையும் அவரோட அந்த இதுதான் வந்துச்சு ஒருவேளை இளவரசன் நான் மாதிரி அந்த கேரக்டருக்குள்ளேயே இருந்துட்டா மேபி இங்கே இந்த சீனில் எக்ஸ்ட்ரா நடிச்சு இந்த சீன்ல இன்னும் கவனம் செலுத்தணும் அது மாதிரி இல்லாமல் அந்த கேரக்டராகவே மாறிடலாம் அப்படிங்கிற ஒரு ஹேக்கர் வந்து இந்த படத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஸோ தேங்க்யூ நான் எனக்கு மிகப்பெரிய லேர்னிங் அந்த எவ்வளோ சின்சியரிட்டி இவ்வளோ சின்சியராக இருக்கணுமா நடிக்கிறப்ப இருக்கு பொதுவாகவே நான் ரொம்ப முயற்சி பண்ணுவேன் எனக்கு இப்போ ஃபைட்டு வந்து இவ்வளோ ஆக்ஷன் பண்ணதில்லை போன படங்களில் இப்போ அந்த குதிரையில் நானே பண்ணணும் நானே சென்ட் பண்ணணும் இதெல்லாம் ரொம்ப முயற்சி பண்ணேன் நடிக்கிறப்ப இவ்வளோ இப்படி ஒரு ஈக்குவேஷன் அது பின்னாடி இருக்குங்கிறது வந்து ஏன்னா நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்கிட்டு வரேன் கற்றுக்கிட்டு வரப்ப இப்படி ஒரு தருணத்தில் நான் கொஞ்சம் அவால்வாய் மெச்சூர் ஆகிக்கிட்டு இருக்கிற அந்த தருணத்தில் இவரை போன்ற ஒரு ஆர்டிஸ்ட்டை நான் சந்திச்சதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும் ஸோ மறுபடியும் இளவரசனாக்கு ஒரு நன்றி அதை தாண்டி பிரபு சார் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் இருந்தாங்க இந்த படத்துல பிரபு சார் இருந்தார் அண்ட் ராஜா பட்டிமன்ற ராஜா சார் இருந்தார் அவர் கேரக்டர் ரொம்ப பேசப்பட்டு இருக்கு தேவதர்ஷினி மேம் நிறைய பேர் இந்த படம் வினோதினி மேம் இந்த படம் முழுக்க ஆர்டிஸ்டா இருந்தாங்க ஸோ இவங்க எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என்னோடய நன்றி ஏன்னா இவ்வளோ ஆர்டிஸ்ட்டும் அட் அடைமில் வச்சு ஏற்கறங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் ஏன்னா நிறைய ஆர்டிஸ்ட் இருந்தாலே நம்ம அந்த ஈக்குவஷன்ஸ்லாம் கரெக்டாக பார்த்து அந்த என்விரான்மெண்ட்டை செட் பண்ணி ஸோ அந்த வகையில் எல்லா ஆர்டிஸ்ட்டும் ஒத்துழைத்தது ஒன்று ரெண்டாவது அவங்கள அருமையாக அந்த என்விரான்மெண்ட்டை மாற்றி கொடுத்து ஒரு நல்ல க கதையை எடுத்து அதை உருவாக்கி அதை நம்பி அதில் இவ்வளோ நாள் பயணம் செஞ்சு அந்த படத்தை கரெக்டாக கொண்டு வந்து அதுவும் ப்ரொடியூசர் சொன்ன மாதிரி ஏன்னா இது ஒரு இம்பார்ட்டண்டான மெடல் என்னன்னா கார்த்தி நல்ல இயக்குனர் சிக்கனமான இயக்குனர் அதாவது சிக்கனம்ங்கிறது வந்து இந்த கதைக்கு தேவை என்ன இதை வந்து கரெக்டான டேஸ்ல முடிச்சாரு அன்னைக்கு ஷெடியூல்ல அன்னைக்கு முடிச்சாரு அதனாலேயே இந்த படம் எல்லாருக்கும் எங்க எல்லாருக்கும் மகிழ்ச்சியா இருக்க காரணம் என்னன்னா இந்த படம் ஏன்னா ஒரு ஒரு படம் அப்படிங்கிறது வந்து பேர் சம்பாதிக்கிற அளவுக்கு பொருளும் அதிலிருந்து வரும்பொழுது தான் தொடர்ந்து அதை திரும்ப திரும்ப ஊக்கப்படுத்தி அப்படி தான் வந்து திரும்ப திரும்ப நல்ல படங்கள் கொடுத்துட்டே இருக்கிறதுக்கு ரெண்டுமே முக்கியம் ஸோ அந்த மாதிரி ஒரு லாபகரமான படம் அமைய காரணம் லாபம்னா என்ன காஸ்ட் ப்ரைஸ் மைனஸ் இதுதான் ப்ராஃபிட்டுமாங்க ஸோ அந்த காஸ்ட் ப்ரைஸை வந்து கண்ட்ரோலில் வைக்கிறது வந்து டைரக்டர் கையில் அது மிகப்பெரிய பங்கு இருக்குது ப்ரொடக்ஷன் கூட ஒரு ஒன்றா ஒரே யூனிட்டாக இணைந்து நடத்தினா தான் அது முடியும் ஸோ அந்த வகையில் கார்த்திக் வந்து ஒரு மிகப்பெரிய பாராட்டு சூப்பராக பண்ணீங்க கார்த்தி பயங்கர எஃபிஷியண்ட்டாக ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் அதை சூப்பராக பண்ணிங்க அண்ட் ஏன்னா ப்ரொடியூசர் உங்கள் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சு அவ்வளோ ஆர்டிஸ்ட் கொடுக்குறப்ப அது நீங்கள் வந்து எந்த வகையிலையும் ஒரு மாதிரி அதில் குழம்பாமல் தெளிவாக அதை எடுத்தது உங்களுக்கு மிகப்பெரிய பாராட்டை இன்னைக்கு இந்த படத்துக்கு கிடச்சிட்டு இருக்கிற பாராட்டுக்களை ஒவ்வொரு இடத்துல இருந்தும் பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரெண்டு மூணு விஷயங்கள் தருணங்கள் நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க டூர் போனோம் இந்த படத்தை வந்து எனக்கு வந்து ரசிகர்களோடு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு தமிழ்நாடு முழுக்க போனோம் சில இடங்களில் சில நடந்த சில விஷயங்கள் அதை நான் இன்ஸ்டாகிராம்லேயும் ஷேர் இருக்கேன் என்னோட பர்சனல் பக்கங்களில் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன் சில விஷயங்கள் எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு கார்த்திக் கூட இருந்தார் மாதேசனம் கூட இருந்தார் நாங்கள் மூணு பேர் தான் போனோம் அதாவது இப்போ ஒரு அம்மா ஈரோட்ல ஒரு அம்மா வந்து தேங்க்யூ தேங்க்யூ அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தொடர்ந்து அதை நான் ஷேர் பண்ணுறேன் இப்போ தொடர்ந்து அந்த இதெல்லாம் ஒரு தொடர்ந்து ஒரு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து தேங்க்ஸ் ஃபார் த மூவி தேங்க்ஸ் ஃபார் த மூவி அப்படின்னு நான் அவங்க ஒரு இதாகி வந்து பர்சனலாக அவங்க நான் கிளம்புறப்ப அவங்க கையெல்லாம் பிடிச்சி அது வந்து ரொம்ப எங்களுக்கு ஒரு மாதிரி நெகிழ்ச்சியாக இருந்தது அண்டு இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் எங்களை ரொம்ப க்ளோஸாக ரிசீவ் பண்ண மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு அதுவும் முக்கியமாக திருப்பூரில் ஸ்ரீசக்தி தேட்டரில் நாங்கள் வந்து இப்போ படம் பார்த்து அந்த கூட்டத்தில் வரப்ப ரெண்டு பாட்டிங்க ரெண்டு பாட்டிங்க அவங்க வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக என்னை யாரும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது அவங்களுக்கு வந்து அவங்க சான்ஸே கிடையாது அவங்களுக்கு அவங்க அந்த அவங்க வந்து அங்கே தேட்டரில் வேலை பார்க்குற பாட்டிங்கன்னு நினைக்கிறேன் அவங்க அந்த ஸ்க்ரீனில் பார்த்துருக்காங்க அந்த படம் அவங்களுக்கு ஏதோ ஒரு இன்ஃப்ளன்ஸ் ஆயிருக்கு அவங்களுக்கு என்ன பேசுறதுன்னு அவங்களுக்கு என்ன சொல்றதுன்னு கூட தெரியல அவங்களுக்கு சும்மா பக்கத்துல பக்கத்தில் வந்து நிற்கணும் பார்க்கணும் அப்படின்னாங்க இந்த மாதிரி அவங்க என்ன அப்புறம் வந்தாங்க கையை பிடிச்சிக்கிட்டே எனக்கு எனக்கும் என்ன சொல்றதுன்னு தெரில ஏன்னா அவங்களுக்கு ஏதாவதுனா நம்ம என் படம் பார்த்துருக்கீங்களான்னு கேட்கலாம் சான்ஸே இல்லை அவங்க அவங்களுக்கு என்ன யாருனே தெரில பட் அவங்களுக்கு வந்து அந்த படத்தை பார்த்து அவங்க என் கையை பிடிச்சிட்டு அப்படியே அவங்க சும்மா அப்படியே ஒரு பார்த்துட்டே இருந்தாங்க எனக்கு ரொம்ப நிகழ்ச்சியாக இருந்தது அந்த மாதிரி விஷயங்கள் அது கார்த்திகை இருந்தாரு மாதேஷ் இருந்தார் நாங்கள் அந்த மொத்தமாக இந்த தமிழ்நாடு டூர் நாங்கள் கிட்டத்தட்ட இப்போ நேற்று கூட முந்தா நேற்று கூட கேரளா போயிட்டு வந்தோம் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணி முடிச்சுட்டு அந்த நேரத்தில் போய் மக்களை சந்திக்கும் பொழுது ரொம்ப சில விஷயங்கள் ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது இது இந்த நெகிழ்ச்சி என்பதை தாண்டி ஒரு மிகப்பெரிய பொறுப்புணர்வை கொடுக்குது ஒரு கலைஞனாக நல்ல படைப்புகளை தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கணும் நம்ம படைப்புகள் எங்கேயோ யாருக்கோ ஒரு சின்ன தைரியத்தை கொடுக்குது சின்ன ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒரு ரிலீஃப் நம்ம படைப்புகள் ஒருத்தரை டச் பண்ணுதுங்கிறதே வந்து நம்ம ஒரு கலைஞராக கொடுத்து வச்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம் அந்த வகையில் இந்த படம் இந்த படத்தில் என்னை நாயனாக இமேஜின் பண்ணி ஒரு கதை எழுதி அந்த கதையில் நான் நடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி எனக்காக இப்படி ஒரு விஷயத்தை பண்ணதுக்கு நன்றி கார்த்திக் நன்றி மிகப்பெரிய இப்போ இது இந்த படம் எல்லாவற்றையும் தாண்டி பர்சனலாக எனக்கு மிகப்பெரிய திருப்தியான ஒரு படமாக இந்த படம் இருக்குது அதுக்கு ரொம்ப நன்றி என்னை எப்பவுமே அழகாக காட்டுற அண்ணன் ரொம்ப நன்றி அன்பரி சரி இங்கேயும் சரி எனக்காக வந்து இந்த சொல்லுவாங்களே லைட்டு எக்ஸ்ட்ரா விற்றுத்தாங்க அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப இது பண்ணுவார் எனக்காக எஃபர்ட் போடுவார் அண்டு டயர்டாக தெரியறதுக்கு முன்னாடி சொல்லுவார் கொஞ்சம் ஸ்க்ரீனில் இப்படி இது பண்ணுங்க அது பண்ணுங்க நிறைய என் மேலே ஒரு எக்ஸ்ட்ரா கேர் அவருக்கு எப்பவுமே இருக்குது அந்த வகையில் மாதேஷ் மேடி ப்ரோன்னு நான் சொல்லுவேன் அவர் எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தொடர்ந்து பயணிக்கிறேன் முதல் முறையாக சார் கூட பயணிக்கிறேன் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் அவரை நான் பெருசாக வந்து பார்க்கவே மாட்டேன் அவர் பேக்லேயே தான் இருப்பார் ஸோ இப்போ தான் வந்து சார் கூட ஃபஸ்ட்டு படம் ரொம்ப தத்ரூபமான நிறைய ஆர்ட் இதெல்லாம் வந்து எது செட்டு எது வீடு எதுன்னே தெரியாத அளவுக்கு நல்லா பண்ணியிருந்தேன் சூப்பரா சூப்பராக இருந்துச்சு அண்ட் முனீசண்ண அவர் கூட நான் அடிக்கடி நடிக்கிறது எனக்கு ரொம்ப பிடித்த நடிகர் நான் ஒரு படம் வீரனில் நடிச்சிருந்தாரு எனக்கு எப்போயுமே நான் சீத்தாவில் நடிச்சிருந்தாரு அப்போ எப்படி இருந்தாரோ அதே இதில் இப்போ வரைக்கும் கூட ஜாலியாக வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக நான் நடிக்கக்கூடிய நடிகர்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க அதில் முனிஷண்ண வந்து ரொம்ப ரொம்ப ஜாலியான ஒரு நடிகர் நான் வந்து கேஷுவலாக அவர் கூட நார்மலாக அப்படியே ஒரு கரெக்டாக சீனை பற்றி நல்ல பில்ட் பண்ணி இப்படி பண்ணலாம் சார் அப்படி பண்ணலாம் சார் ஏதோ ஒன்று பண்ணி உன்னை கொண்டு வருவார் ஸோ முனிஷன்னா கூட திரும்பவும் நடித்து இது மாதிரி நிறைய பேர் கூட இந்த படத்தில் நான் நடித்தது எனக்கு நல்ல அனுபவம் சரியான வரிசையில் என்னால் பேச முடியல ஏன்னா வந்து ஒன்று இந்த வெற்றி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அந்த மகிழ்ச்சியை என்னால் வார்த்தைகளில் என்னால் மாற்றி அதை கன்வெர்ட் பண்ணி கரெக்டான வார்த்தைகளில் சொல்ல எனக்கு தெரியல பட் பட் வந்து ரொம்ப அதை எப்படி எனக்கு சொல்கிறேன் தெரியல வெற்றிங்கிறது எனக்கு புரிஞ்சுது சக்ஸஸ் மீட் ஆனால் அதை தாண்டி ஒரு திருப்தின்னு ஒரு ஒரு ஃபீலிங் எனக்கு இருக்குது இந்த படத்தில் அது வந்து அந்த ஃபீலிங்கை தாண்டி எனக்கு இந்த இந்த படம் ஒரு ஒரு முக்கியமான ஒரு தருணத்தில் முக்கியமான ஒரு படமாக அமைஞ்சதில் எனக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சி இதை தொடர்ந்து நான் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து இந்த அடுத்த மூன்று வருடங்களுக்கு நிறைய பிளான்ஸ் போட்டு வச்சுருக்கோம் ஸோ அதுக்கு ஒரு நல்ல அடித்தளமாக ஒரு புஷ் ஸ்டார்ட்டாக இந்த படம் எனக்கு அமைஞ்சதில் ரொம்ப ஹாப்பி என்னுடைய அடுத்தடுத்த படங்களோட அப்டேட்டோடு தொடர்ந்து உங்களை சந்திக்க போகிறேன் விடைபெறுவதற்கு முன் மீண்டும் ஒரு முறை இந்த படத்தை நீங்கள் கொண்டு போய் சேர்த்தனால மட்டும்தான் இந்த படம் இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சது அதனால் உங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டு நான் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்